ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தோல்வியை கொடுத்த KKR அணிக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma நீண்ட நேரம் வந்து பேசியிருக்காரு. இது வந்து பெரிய அளவில் சர்ச்சையாக வந்து மாறி இருக்கு. கேகேஆருக்கும் மும்பைக்கும் இடையே நடந்த கேமில் மழை குறுக்கிட்டதன் விளைவாக பார்த்தீங்கன்னா பதினாறு ஓவராக வந்து குறைச்சாங்க. அந்த கேம் வந்து மழைக்கு முன்பாக மழை பெஞ்சிட்டு இருந்த சமயத்திலே பார்த்தீங்கன்னா KKR கோச்சுக்கிட்டையும் சரி KKR சிஇஓ கிட்டையும் சரி rohit sharma நீண்ட நேரம் வந்து பேசிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அந்த கேமில் பார்த்தீங்கன்னா KKR வந்து அபாரமாக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. மும்பைக்கு அடி மேலே அடி. அந்த கேமில் ஜெயிச்சதோட விளைவாக தான் KKR வந்து பிளே ஆஃபுக்குள்ள என்ட்ரி வந்து கொடுத்தாங்க. அப்போ அந்த போட்டி முடிஞ்ச பிறகு KKR வீரர்கள்கிட்ட ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து பேசிட்டு இருந்திருக்காரு. ஆல்ரெடி வந்து அவர் வந்து கேப்டன் பொறுப்புலேருந்து தூக்குனதே அவருக்கு வந்து பெரிய ஒரு மன உளைச்சல் வந்து ஏற்படுத்துச்சு. இந்த சீசனில் rohit வந்து எதிர்பார்த்த ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கல. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா பாண்டியா தலைமையில் மும்பை மேனேஜ்மெண்ட் நினைச்ச அளவுக்கு வந்து மும்பை வந்து பிளே ஆஃபுக்குலாம் வந்து வரல. மும்பை இந்த சீசனில் முதல் டீமாக வந்து எலிமினேட்டும் வந்து ஆனாங்க. ஸோ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்குறப்ப rohit sharma அடுத்த சீசனில் பார்த்தீங்கன்னா KKR அணிக்காக ஆடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்லப்படுது. ஏன்னா வந்து rohit sharma ஈடன் கார்டன்ஸில் நல்லா ஆடுவார். அதேமாதிரி கேகேஆரை பொறுத்த வரைக்கும் ஸ்ரேயாஸ் ஐயரும் வந்து சீனியருக்கு வந்து ஒரு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு கேப்டனாக தான் வந்து இருக்காரு. அப்போ வந்து பாண்டியா தலைமையில் ஆடுறதுக்கு பதிலாக ஐயர் தலைமையில் கேகேஆரில் rohit sharma ஆடுற ஆடினார் அப்படின்னா அது வந்து ஐயருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படிங்கிறதுனால எப்படியாச்சும் rohit வாங்கி ஒரு ரெண்டு மூணு வருஷம் வந்து அவர் வந்து கேகேஆரில் வந்து யூஸ் பண்ணணும். அதேமாதிரி வந்து அவருடைய ஓய்வுக்கு பிறகு அவர் வந்து ஒரு கோச்சாக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு KKR வந்திருக்காங்க. rohit sharmaவும் அதற்கு வந்து சம்மதம் தெரிவிச்சதா வந்து சொல்லப்படுது. அதன் விளைவாக தான் பார்த்தீங்கன்னா KKR வீரர்கள்கிட்ட KKR management கிட்ட ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து பேசியிருக்காரு. நன்றி.